சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கிறது ஏற்கனவே அண்ணா நினைவாலயம். அதற்கு பக்கத்திலேயே இப்போ வந்து கருணாநிதிக்கும் அப்போ வந்து இறந்த உடனே அங்கே தான் வந்து சமாதியெல்லாம் கட்டினாங்க. இப்போ அந்த நினைவிடத்தை வந்து இன்னும் வந்து புதுப்பிச்சு கட்ட போகிறதாக ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதை புதுப்பித்து இப்போ கட்டியிருக்கிறார்கள். அதை கட்டி இன்றைக்கி தான் அதற்கான திறப்பு விழாவும் இன்றைக்கி நடந்திருக்கிறது. இதுக்காக பல கோடி ரூபாய் வந்து திமுக அரசு ஒதுக்கீடு பண்ணி அதை கட்டியிருக்காங்க. பட்ஜெட்டில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு இதையும் செய்திருக்கிறார்கள். இதற்காக வந்து அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஊபிசுகள் எல்லாத்தையும் அவர் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரத்துக்காக ஒரு கடிதம் கலைஞர் பாணியிலேயே அவர் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டின் தாய் யானையாக திகழ்ந்தவர் கருணாநிதி அப்படின்னு சொல்கிறார். நிறைய சொல்லியிருக்கார், அதில் உள்ள சில முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அதுக்கு அடுத்து அவர் என்ன சொல்கிறார், நவீன தமிழ்நாட்டை தன் சிந்தனை உளியால் செதுக்கியவர் அவர்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அதனால் இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இவருக்கு வந்து இவர் இதோ இங்கே வந்து ஒரு அவரே வந்து இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரே வந்து ஒரு கல்லறையில் போகிறதுக்கு முன்னாடி, இறந்து போகிறதுக்கு முன்னாடி அப்பயோ அவர் வந்து ஒரு இது எழுதினாராம், கல்லறையில் என்ன வாசகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை அப்படியே இங்கே படிக்கிறேன் பாருங்களேன். ஒவ்வொருவருக்காகவும் உழைத்தவர் இதோ இங்கே உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே எழுதி கொடுத்துட்டு போனாராம். இப்போ அதை தான் வந்து அந்த கல்லறையில் வாசகமாக வைத்திருக்கிறார்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேலே மேலே சொல்லியிருக்காருன்னா, எதையும் தாங்கும் இதயத்துடன் பேரறிஞர் அண்ணா சதுக்கமும் இதோட சேர்ந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து அவருடைய அண்ணனுடைய வழியில் அவரும் செயலாற்றி இன்னைக்கு வந்து இந்த அவருடைய பக்கத்துலேயே அவர் இருக்கிறார் அப்படின்னெல்லாம் எழுதியிருக்காரு. எழுதிட்டு கடைசியாக வந்து நீங்கள் வந்து எல்லாரும் அவருடைய உடன்பிறவா தம்பிகள் அனைவரும் நீங்கள் எல்லாரும் இங்கே வரணும் இந்த நிகழ்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கலைஞரால் வர முடியாட்டாலும் உங்களுடைய வழியில் வந்து ஊருக்குள்ள வந்து அவரெல்லாம் அங்கே இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் அவர் எழுதியிருக்கிறார். எழுதி எல்லாரையும் வரவேற்றிருக்கிறார். இன்றைக்கி அதனுடைய திறப்பு விழாக்காக வைரமுத்து அவர்களும் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அவர் என்ன கவிதை எழுதியிருக்குன்னா, தந்தைக்கு தனையன் எழுப்பிய மண்டபம் அல்லவா, ஆனால் அதை விட வந்து அவர் வந்து இதை அவர் எழுப்பியிருக்கக்கூடிய ஒரு தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து வந்து இப்படி ஒரு நினைவிடம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் எத்தனை முறை வேணால் சாகலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய கவிதையை முடித்திருக்கிறார்.
நல்ல பரவாயில்ல. இன்றைக்கி அதாவது ஒரு காமெடி இடையில இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த நியூஸை நீங்கள் எடுத்திருக்கீங்களான்னு எனக்கு புரியலை. அது ஏதோ கருணாநிதி சொன்ன மாதிரி அதை நான் எழுதி வைத்தேன்னு நீங்கள் ஒன்று சொன்னீங்க.
ஆமாம், அவர்
அது இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஏதோ ஒரு பாதிரியார் செத்து போகும்போது அந்த ஆள் கல்லறையில் எப்படி எழுதி இருந்ததுன்னு சொல்லி நம்ம ஊரில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை காப்பி அடித்து ஒன்றை வந்து இப்போ சேர்த்து விட்டாங்க. ஓகே, அது ஒரு அதே பாணியில் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியாச்சு. சாவுலேயும் ஸ்டிக்கர், சாவுக்கு பின்னும் ஸ்டிக்கர் அப்படிங்கக்கூடியதுக்கு தெளிவாக இருக்குது.
ஸ்டிக்கர்.
அதனால் ஸ்டிக்கர் கவர்மெண்ட்டுக்குள்ளே அந்த அந்த அடிப்படை இலக்கணம் மாறாமல் இருக்கும் ஒன்று.
அப்புறம் என்னது தாய் யானையா?
தாய் யானை, தமிழ்நாட்டினுடைய தாய் யானையா அவர் அப்படி திகழ்ந்தவர்.
ஆ, தாய் யானையா. அப்புறம் ஓ, அப்படி தமிழ்நாட்டுடன் தாய் யானையாக திகழ்ந்தவர்.
அப்புறம் நவீன்.
ஓ, அப்போ அந்த தாய் யானைங்கக்கூடியது அதோட குட்டிக்கு மட்டும்தான் பால் கொடுக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஊருக்கெல்லாம் பால் கொடுக்காது இல்லை.
ஆமாம்.
சரி, அதனால் இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த யானை வந்து பொதுவாக நிறைய சாப்பிடும். ஒரு ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையும் அடித்து ஜம்முன்னு சாப்பிட்ரும். ஆனால் அது வந்து பால் கொடுக்குறது யாருக்கு கொடுக்கும்? அது குட்டிக்கு மட்டும்தான் கொடுக்கும்.
ம்
இந்த ஒரு ஆஸ்பெக்டில் மட்டும் நீங்கள் யானையை இந்த இடத்துல எடுத்துக்கணும்.
ம்.
யானைக்கு நிறைய நல்ல பண்புகள் தான் உண்டு. பட் ஆனால் நீங்கள் இந்த இடத்துல அந்த பண்போடு தான் புரிஞ்சுக்கணும். ஒரு யானை ஒரு வெங்கல கடைக்குள்ளே பூந்ததுன்னா என்ன ஆகும்?
கடை முடிஞ்சது, சோலி முடிஞ்சது, ரேஷன் கடை அவ்வளோதான்,
சோலி முடிஞ்சது. ரேஷன் கடைக்குள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்? வாழைத்தோட்டத்துக்குள்ளே போனால் என்ன ஆகும்?
வாழைத்தோட்டம் நாசமாகுது.
சோலி முடிஞ்சது இல்லை. அது என்ன யானை?
ம் ம்.
அது மத யானையாக இருந்தால் அப்படி தானே?
ஆமாம்,
அப்புறம் அது அவ்வளோத்தையும் அடிச்சுட்டு அது தான் குட்டிக்கு மட்டும்தான் பால் கொடுக்கும். அதே மாதிரி கருணாநிதி எங்கே வேண்டும் என்றாலும் செல்வார்.
கண்டிப்பாக.
தமிழகத்தில் எல்லா மூலைக்கும் அவர் செல்வார், அனைத்தையும் அழித்து விடுவார். ஆனால் தன் பையனான ஸ்டாலின் அண்ட் கனிமொழி அண்ட் குழந்தைகள் இந்த குடும்பத்திற்கு மட்டும் அவர் பால் கொடுப்பார் அப்படிங்கக்கூடியதை வந்து அவர் வந்து ஒரு மெசேஜாக சொல்லியிருக்கார். அதனால் எனக்கு அந்த ஒரு வரியில் வந்து எனக்கு பரவாயில்ல. அந்த கவிதையை யாரோ எழுதி கொடுத்தது தான். ஏன்னா நமக்கு துண்டிச்சிட்டே தப்பு தப்பாக படிக்கிற ஆள், அதனால் இந்த கவிதையெல்லாம் இவர் எழுதியிருப்பாருங்கிறதெல்லாம் நான் நம்புகிற மாதிரி இல்லை.
ஆமாம்மா, அது
அதனால் அப்போ எழுதக்கூடிய ஆள் வந்து அந்த அளவு வில்லங்க முடிச்ச ஆளாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் இதை மனசில் வச்சு விட்டு தான் அந்த விஷயத்தை எழுதியிருக்கார். அப்புறம் யானைக்கு முன்னாடி தும்பிக்கை இருக்கும் இல்லையா?
ஆமாம்
சரி, தும்பிக்கை, நம்பிக்கை, தும்பிக்கையும் கலைஞரையும் ஏதாவது இவங்க இணைச்சி கணச்சி பேசாமல் இருந்துடணும். நான் அதெல்லாம் ஒன்றும் பேச விரும்பலை. என்னவோ அது தெரியாது. ஸோ அதனால கூட யானையை அவங்க வந்து குறிப்பிட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அடுத்தது நம்ம இன்னொரு விஷயத்தை என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், அதாவது அவர் வந்து தொண்டர்களே நீங்களெல்லாம் இங்கே வாங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார் அப்படின்னு.
ஆமாம்.
உண்டியல் வச்சுருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அதில். ஏன்னா அதில் கூட கலெக்ஷன் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா எதுலேயுமே காசு வசூல் பண்ணுறது அவங்க வழக்கம். எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கருணாநிதி செத்து போய் 2 வருஷத்துக்கு அப்புறம் தானே இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி யாராவது ஒரு ஆள் அந்த குடும்பத்திலிருந்து கருணாநிதிக்காகன்னு சொல்லி செலவு பண்ணி ஏதாவது செஞ்சாங்களா? ஒரு சிலை கூட அவங்க சொந்த இடத்துல வைக்கல
ஒன்றும் இல்லை, வைக்கல.
இல்லையா? அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் கருணாநிதிக்கு வைக்கிறேன், அதுக்கு வைக்கிறேன், இதுக்கு வைக்கிறேன். அப்போது அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் கூட கமிஷன் போட்டிருப்பாங்களோ என்னவோ தெரியலை நமக்கு. அப்போ உண்மைக்குமே உனக்கு உங்கள் அப்பன் மேலே, ஆமாம், இல்லைன்னா இந்த கட்சிக்காரன் திமுக காரனுக்கு அந்த கட்சி தலைவன் மேலே அவ்வளவு தூரம் ஒரு பாசம் பண்புன்னு இருந்ததுன்னா, எத்தனை மக்கள் அவன் சொந்த செலவில் திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு கருணாநிதிக்கு செலவு வச்சான்?
யாரும் வச்ச மாதிரி தெரியல.
ஒரு பய வைக்கல.
ஒரு பய கூட வந்து பெரிய அளவில் வந்து நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் ஒன்றும் செய்யலை. அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் தானே நடக்குது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ஆவா வேலு மந்திரியாக இருக்கும்போது அவர் கொஞ்சம் ஒரு இதை கட்டி கொடுத்தாரு எங்கள் திருவாரூரில். அவர் எப்படி கட்டியிருப்பாருன்னு நமக்கு தெரியும், ஏன்னா அவர் வேறு பிடபிள்யூ மந்திரி. சரி, யார் அதை கட்டி கொடுத்துருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். கான்ட்ராக்டர் எவனா ஒருத்தன் தான் கட்டி கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ உண்மைக்குமே உங்களுக்கு வந்து உங்கள் தலைவருக்கு மேலே இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் சொந்த செலவில் நீங்கள் அன்றைக்கி கட்டியிருக்கணும். செத்தப்புறம் ஏன் 2 வருஷம் கண்டுக்கலை? சரி, இப்போ 2021 ஆட்சி மட்டும் வராமல் இருந்திருந்துன்னு வைங்க, இன்றைக்கி எப்படி ஒன்று கட்டியிருக்கவே மாட்டேங்களே.
கண்டிப்பாக
திருவாரூரில் ஒன்று கட்டப்பட்டவே இருக்காது, கருணாநிதிக்கு சிலையே வச்சிருக்க மாட்டேங்களே. இப்போ சொல்கிறாங்க ஒவ்வொரு மாவட்டந்தோறும் அங்கே வந்து ஒரு சிலை வைக்க வேண்டும், ரைட்டா?
செலவழிக்க வேண்டும்.
ஏன்னா இந்த அறிவிப்பு நீ 2019 விட்டுருக்கணும்ல. அன்னைக்கு நீ எதிர்கட்சி தானே, வளர்ந்த கட்சி தானே நீ. அப்போ ஆட்சிக்கு வந்தால் தான் சிலையை வைப்பேன் அப்படின்னா கவர்மெண்ட்டில் உள்ள பவரை வச்சு தான் நீ அவன் அந்த ஆளை கொண்டாடுவேன் அப்படின்னா அந்த ஆளுக்கு மேலே உனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
நீங்கள் கூட முதல்ல சொல்லும்போது ஒரு தப்பு சொன்னீங்க, கருணாநிதி சமாதி. கருணாநிதிக்கு எப்படிங்க சமாதி வைக்க முடியும்? சமாதிங்கக்கூடியது ஒரு உயர்ந்த நிலை, கல்லறைன்னு சொல்லுங்க.
ம். கரெக்ட்.
சமாதிங்கிற வார்த்தைக்கு தகுதியற்றது. ஏன்னா அந்த வார்த்தைக்கு மேலே அவருக்கே நம்பிக்கை கிடையாது.
கண்டிப்பாக. ஆமாம்.
அவருக்கே நம்பிக்கை இல்லாத விஷயத்துக்கு ஏன் நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க? அவர் தான் இதெல்லாம் தப்பு, சித்தர்கள் எல்லாம் எத்தர்கள் எல்லாம் பேசினது கருணாநிதி தானே.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
சமயத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் கேவலப்படுத்தி பேசினது. அப்போ எதுக்கு சமாதிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தணும்? அது பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர் அது. அப்புறம் அந்த ஒரு அவர் அந்த கவிஞர், இந்த பாலபத்திர ஓனாண்டி, அவர் பேர் என்ன?
ஆமாம். வைரமுத்து.
அந்த பாலபத்திர ஓனாண்டி, அந்த குடும்பத்தின் பாலபத்திர ஓனாண்டி, அந்த ஓனாண்டி வேற ஒரு கவிதை எழுதியிருக்கேன். அவர் என்ன கவிதை எழுதியிருக்காரு? எத்தனை முறை வேண்டும் என்றாலும்
இப்படி ஒரு நினைவிடம் அமைவதாக இருந்தால் எத்தனை முறை வேண்டாம் இறக்கலாம்.
எத்தனை முறை வேண்டும் என்றாலும் நான் சாகலாம்.
ஆமாம், இருக்கலாம்.
அப்போ என்ன அர்த்தம்னா, செத்து செத்து திரும்பி பொழைச்சாச்சுன்னா 10 இடங்களில் கட்டியாச்சுன்னா 10 கான்ட்ராக்ட் போட்டு என் பையன் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கேங்கிறார்.
இருக்கலாம்.
இப்போ ஏன்னா சொந்த காசில் கட்டல, அரசாங்க பணத்தில் கட்டினது.
ஆமாம்மா ஆமாம். வேற சொல்கிறார், தந்தைக்கு தனையன் எழுப்பிய மண்டபம் அல்ல, தலைவனுக்கு தொண்டன் கட்டிய தாஜ்மஹாலாம்.
ஆமாம், தாஜ்மஹால். இப்போ தாஜ்மஹால் வந்து அவருக்குள்ள 4வது பொண்டாட்டிக்கோ 3வது பொண்டாட்டிக்கோ
ம். இவர் கட்டியது ஷாஜகான் கட்டினாரு.
ஷாஜகான் கட்டினது. அதுக்கப்புறம் மும்தாஜுக்கு அப்புறமும் அவர் பலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு ஷாஜகான். அதானே ஷாஜகான் வரலாறு.
ஷாஜகான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இதை நான் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இப்போ அதே மாதிரி தான் இதையும் புரிஞ்சுக்கணும்னா புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா அண்ணாவுக்கு பக்கத்தில் கட்டி போட்டிருக்காங்களாம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்களாம் அண்ணனும் தம்பியுமாக.
ஆமாம்
இதே அண்ணனும் தம்பியும் வந்து பிப்ரவரி 14 வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு சொல்லும்போது காதலனும் காதலியும் நாங்க.
ஆமாம்.
அதுக்கிடையில் ஆப்ரேஷன் நடந்துருச்சு போல இருக்குது. இது எந்த இந்த மாதிரியான இந்த ஒரு இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னோன்னா, ஒன்று அடையாளம் இல்லாமல் ஒரு அடையாள வேட்கை. இந்த ராமசாமி நாயக்கன் இருந்த காலம் வரை அந்த ஆளை வந்து என்னெல்லாம் கேவலமாக கழுவி ஊற்றணுமோ ஊற்றணும் எல்லாம் திமுகவை இன்னும் மோசமாக திட்டினது வந்து ராமசாமி நாயக்கன். ஆட்சிக்கு வந்தப்புறம் ஏதாவது ஒரு அடையாளம் வேணும்னு இவங்களே ராமசாமி நாயக்கனை பெரிய ஆளாக்கி விட்டாங்க. இருந்த காலம் வரை அந்த ஆளை ஒரு வயலும் தீண்டலை. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னானே, இப்போ இந்த ஆள் செத்து போட்டா அப்படி. இப்போ இவங்களுக்கு அடையாளம் வேணும். இப்போ ஏன்னா ராமசாமி நாயக்கரி அண்ணாதுரையும் பங்கு போட்டுக்கிறதுக்கு அதிமுக காரனும் வந்துட்டான். ரெண்டாவது, இப்போ வந்து தேவை திமுக இல்லை. இப்போ தேவை என்ன? உதயநிதி, இன்ப நிதி, துன்ப நிதி, வரிசையாக நிதிகளாக வரணும் உண்மையாக. அப்போ அந்த ரெஃபரன்ஸ் போஸ்ட்டு ராமசாமி நாயக்கன் இருந்து அண்ணாதுரைட்டு இப்போ கருணாநிதிக்கு வந்தால் தான் இந்த குடும்பத்தின் வாரிசுகள்னு நம்ம சொல்ல முடியும். நான் கொத்தடிமை கூட்டம் தானே. இப்போ அந்த ஒரு போல் ஷிஃப்ட்டுக்காக இன்றைக்கி கருணாநிதிக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இதுதான் நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்கணும். ஆனால் ஆட்சியில் இருக்கிறதுனால எனக்கு அந்த காலத்தில் ஒரு சினிமா பாட்டு ஒன்று உண்டு. என்ன சொல்லுவாங்கன்னா, முட்டாப்பயலையெல்லாம் தாண்டவ கோனே காசு முதலாளியாக்குதடா தாண்டவ கோனேன்னு ஒரு பாட்டு அந்த காலத்தில் உண்டு. இன்றைக்கி இதெல்லாம் நிதர்சனமாக எங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.